கோவக்காய் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக வேகும். இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது ரெண்டாக கட் பண்ணி இதை நாலாக கட் பண்ணிக்கலாம். எல்லா காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சிடலாம். வெங்காயத்தை நம்ம தோல் உரித்து நீட்டை வாக்கில் சின்ன சின்னதாக தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கடாயில் எண்ணெய் ஊற்றி நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஈஸியாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு மஞ்சப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேற ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சோம்பு ஜீரகம் சேர்த்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோவக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போது மூடி எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காயில் உப்பு போட்டு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம், அதனால் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடி, பெப்பர் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஆல்ரெடி நான் சாதத்தை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கோவக்காய் மிக்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுவையான கோவக்காய் பெப்பர் ரைஸ் வந்து ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்கு. சுவையான கோவக்காய் பெப்பர் ரைஸ் வந்து ரெடி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.